வடக்கிலே அன்னபூர்ணியாய் பார்ப்போற்றும் பாரத தேசத்தின் வடக்கே மோட்சபுரிகளில் முதன்மையான காசி நகரத்தில் உலகிற்கே படி அளந்து பசிப்பிணியை போக்குபவளாக லட்டு தேரினில் பவனி வருபவளாக வீற்றிருக்கின்றாள் அன்னபூரணி. ஸ்வர்ணப் புடவையை கட்டிக்கொண்டு மார்பிலும் கழுத்திலும் நவரத்தின மற்றும் மணிகளாலான ஆபரணங்கள், வைர வைடூரிய மரகத பவழ கோமேதக புஷ்பராக மாணிக்கங்களால் ஆன ஆபரணங்களை சூட்டிக்கொண்டு இடக்கரத்திலே தங்கக் கிண்ணத்தை ஏந்தி வலக்கரத்திலே உள்ள அகப்பையால் ஈசனுக்கு படியளக்கின்றாள் அன்னபூரணி. ஆஹா, அவள் அணிந்திருக்கும் நவரத்தின கிரீடமும் அதன்மேல் ஜொலிக்கும் தங்கக் குடையும் அழகுக்கு அழகு சேர்க்கிறது. அழகு சுந்தரனான சிவபெருமான் பிக்ஷாடனராக திருவோடு ஏந்தி கொண்டு நிற்கும் பாங்கும் அவரது நாகாபரணமும் இடுப்பில் அணிந்திருக்கும் புலித்தோலும் ஒரு கையில் உடுக்கையும் மறு கையில் பிரம்ம கபாலமும் ஏந்தி அன்னபூரணியின் ஆபரண அழகிற்கு சற்றும் குறையாமல் அவர் பாங்குடன் பிச்சை கேட்கும் அழகில் அகிலமே தோற்றுவிடும். உலகிலுள்ள ஜீவராசிகள் பசியார வேண்டி அள்ள அள்ள குறையாத தங்கக் கிண்ணத்திலிருந்து பால் சோறை அள்ளி அள்ளி அளிக்கின்றாள் அன்னபூரணி. பால் சோறு மட்டுமா கொடுக்கின்றாள்? இல்லை இல்லை, பால் சோற்றோடு சேர்த்து நம் ஆத்மாவிற்கான ஞானத்தையும் கொடுக்கின்றாள். இப்படிப்பட்ட அன்னபூர்ணியை ஆதிசங்கரர் வழிபட்டு ஸ்ரீசக்கர மேருவை பிரதிஷ்டை செய்தார். கைலாயத்தில் ஒரு நாள் பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூட உலகமே இருண்டுவிட ஈசன் தன் அக்னிமயமான நெற்றிக்கண்ணிலிருந்து உலகிற்கு ஒளி தர இவை யாவும் கன நேரத்தில் நடந்து முடிய பார்வதி பயந்து போய் தன் கைகளை ஈசனின் கண்களில் இருந்து எடுத்து மனம் கலங்கி தன் தவறுக்கு பிராயச்சித்தம் கேட்க ஈசனும் காசி நகரம் சென்று ஜீவராசிகளின் பசிப்பிணியை போக்கி பின் காஞ்சிபுரம் சென்று நீ பல்வேறு அறங்களைச் செய்து தவமேற்றுவாய் என்று உத்தரவிட்டார். ஒருமுறை சிவபெருமானும் பார்வதியும் ஆடிய சொக்கட்டான் விளையாட்டில் சிவபெருமான் வெற்றி பெற ஈசன் தவறாக ஆடி வெற்றி பெற்று விட்டதாக அம்பிகை வாதாட சிவனோ இந்த ஆட்டமெல்லாம் மாயை என்று சமாதானப்படுத்த, இல்லை இல்லை, எல்லாம் மாயை என்றால் உலக உயிர்களின் இயக்கமும் மாயையா என்று கேட்க, ஆம் அதுவும் அப்படித்தான் என்று சிவபெருமான் கூற கோபித்து கொண்டு சென்ற பார்வதி காசிக்குச் சென்று கடுந்தவம் மேற்கொள்ள போய்விடுகின்றாள்.
அனைத்து உயிர்களின் பசியை போக்கும் மாதாவின் மௌனத்தால் உயிர்கள் பசியால் வாடின. ஏன், சிவபெருமானே பிக்ஷாடனராக கையில் திருவோடு ஏந்தி கொண்டு பிச்சை கேட்க காசிக்கு அன்னபூர்ணியிடம் வந்து கையேந்தி நின்று கொண்டார். உலகம் மாயை என்றாலும் உயிர்கள் வாழ உணவு என்னும் சக்தி அவசியம். அந்த உணவை வழங்குபவள் பராசக்தியே என்று இறுதியில் சிவபெருமான் ஒப்புக்கொண்டு விட்டார். பிரம்மாவின் ஆணவத்தை அழிக்க நினைத்த சிவபெருமான் அவரது ஒரு தலையை கொய்துவிட, கொய்த பிரம்மாவின் தலை தனது கையில் ஒட்டி கொண்டுவிட, அதை உதற முடியாமல் சிவபெருமான் தவித்து பல இடங்களில் பலரிடம் பிச்சை பெற்றும் அவர் கைகளில் ஒட்டிக்கொண்ட பிரம்மாவின் கபாலம் நீங்கிய பாடில்லாமல் போக, இறுதியில் காசிக்கு வந்து மாதா அன்னபூர்ணியிடம் பிச்சை ஏற்றபோதுதான் அந்த கபாலம் அவர் கையை விட்டு நீங்கியது. பசி மட்டுமா உலகில் கொடுமையானது? ஆணவம் என்ற பசியும் மிக கொடுமையானதல்லவா? ஆணவ பசியையும் போக்குபவள் அன்னபூரணி. ஆதிசங்கரர் தன்னுடைய அன்னபூர்ணா அஷ்டகத்தில் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷான் தேஹீச்ச பார்வதி என்று எனக்கு ஞானத்தை கொடு, வைராக்கியத்தை கொடு, அறிவை கொடு, என் அறிவு பசியையும் போக்குவாயாக என்று வேண்டுகின்றார். அன்னபூர்ணே விசாலாட்சி அன்னபூர்ணே விசாலாட்சி ரக்ஷ அகில புவன சாட்சி கடாட்சி என்று முத்துசுவாமி தீட்சிதர் பிரார்த்தனை செய்கின்றார். அன்னபூர்ணி அன்னையே சரணம் சரணம், அன்னபூர்ணி அன்னையே சரணம் சரணம் சரணம்.